உயர்ந்த பொறுப்புக்கு சிறிதும் தகுதியில்லாதவர்களாக உள்ள ஆளுநர்கள் தரம் தாழ்ந்த அரசியல் செய்யும் அவலம் இருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரம் என்ன?
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொண்டர்களுக்கு இளைஞர் அணி மாநாடு படைக்கட்டும் இந்தியாவின் புதிய வரலாறு என்ற பெயரில் ஒரு மடலை எழுதியிருக்கிறார். அந்த மடலில்தான் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அரசுக்கு போட்டியாக நியமன பதவியில் உள்ள ஆளுநர்களை வைத்து அரசாங்கத்தை நடத்த நினைக்கும் எதேச்சிகாத போக்கு என்பது மாநிலங்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இந்திய அரசு சட்டத்திற்கே எதிரானதாகும் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஆளுநர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட உயர்ந்த பொறுப்புக்கு சிறிதும் தகுதி இல்லாதவர்களாக மலிவான தரம் தாழ்ந்த அரசியல் செய்யும் அவலத்தை இந்தியா இப்போதுதான் காண்கிறது என்பதும் இந்த மடலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆன்மீக உணர்வுகளை அரசியலாக்கி மதவெறியை தூண்டுவது, இந்தி சமஸ்கிருதத்தை திணிப்பது போன்றவை மட்டுமின்றி திருவள்ளுவரில் தொடங்கி தெருவில் நடந்து போவோர் வரை எல்லார் மீதும் காவி சாயம் பூசுவது என்பதை ஒன்றிய ஆட்சியாளர்களே முன்னின்று செய்கின்றனர். மூர்க்கத்தனமான அரசியலை ஜனநாயக வழியில் முறியடிக்கும் வலிமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு என்றும் இந்த மடலில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது மட்டுமின்றி ஜனநாயகத்தின் அடர்ந்த இருண்ட காலத்தில் இருந்து இந்தியாவை மீட்கும் அந்த போக்கு என்பது, அதாவது மீண்டும் ஒரு விடுதலை வெளிச்சம் நிறைந்த காலத்தினை இந்தியா கூட்டணியின் முன்னெடுப்புகள் தொடங்கி இருப்பதாகவும், இந்த பொருத்தமான சூழ்நிலையில்தான் மாநில உரிமை மீட்பு முழக்கத்தினை முன்வைத்து இளைஞர் அணியின் இரண்டாவது மாநில மாநாடு நடத்த இருப்பதாகவும் குறிப்பிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொண்டர்களுக்கு ஒரு மடல் ஒன்றை எழுதியிருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.